அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த சாப்பாட்டு ராமர் சொல்லுவோம். அதாவது சாப்பாட்டு பிரியனாக இருந்தால் எப்போதும் சாப்பிட்டு கொண்டே இருப்பான், எதையாவது சாப்பிட்டு கொண்டே இருப்பான், வயிறு நிறைய சாப்பிடுவான், மீண்டும் வெளியே வருகின்ற அளவு வயிற்றிலே சோற்றை நிரப்புவான். சாப்பாட்டில் அவனுக்கு பிரியம் இருக்கும், அவனை சாப்பாட்டு ராமன் சொல்லுவோம். அது தப்பா என்று சொன்னால் சராசரி மனித வாழ்க்கைக்கு சரியாக இருக்கலாம். ஆனால் சான்றோனாக உயர்ந்தவனாக தெய்வீக வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால், சமுதாயத்தில் மதிக்கப்பட்டவனாக வாழ வேண்டும் என்று சொன்னால், அப்படி வெறும் சோற்று பிரியனாக இருந்தால் சரியில்லை என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். ஏன் சொல்றாருன்னா, மனிதன் என்பவன் தெய்வீக நிலைக்கு செல்ல வேண்டியவன், உயர் வாழ்க்கை வாழ வேண்டியவன். ஆகவே இப்படி சாப்பாட்டு ராமனாக இருந்தால் சரி இருக்காது என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். அதுவும் இந்த குறள் மூலம் அழகாக விளக்குகின்றார். வாருங்கள், அந்த குறள் என்ன என்று பார்க்கலாம். செவியின் சுவை உணரா வாய் உணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என் என்று இந்த நாற்பத்தி இரண்டாவது அதிகாரம் நானூற்றி இருபதாவது குறளை சொல்லுகின்றார். செவியின் சுவை உணரா என சொன்னால் காதால் கேட்கும் சுவை இன்பத்தை அறியாதவர்கள். அதாவது நல்ல விஷயங்களை கேட்டு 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 அதை பாராட்டி அனுபவிக்க தெரியாதவர்கள். வாய் உணர்வின் மாக்கள், அதாவது நாக்கால் அறிகின்ற சுவை மட்டுமே அறிந்த கீழ் மக்கள். மாக்கள் மாக்கள் என்றால் மதிக்கத்தக்க மக்களாக இல்லாமல் ஏதோ ஒரு உயிரோடு அலைகின்ற ஒரு மிருகமாக சொல்லலாம், அவ்வளவுதான். வாய் உணர்வின் மாக்கள், நாக்கு சுவை மட்டுமே அறிந்த மூளையற்ற மனிதர்கள். அவியினும் என்றால் வெந்து போதல். அதாவது யாகம் பண்ணும்போது நெருப்பில் வந்து அப்படியே நெய் விடுவாங்க இல்லையா, அதில் இன்னும் பல்வேறு பொருட்கள் போவாங்க, அதாவது அவியினும். இங்கே யாகம் சொல்லல, அவியினும் என்றால் நெருப்பிலே இட்டல். அப்படி நெருப்பிலே இட்டு வெந்து போய் செத்தால் என்ன, வாழினும் என், வாழ்ந்தால் என்ன என்று வள்ளுவர் கேட்கின்றார். அதாவது காதால் சிறப்பான விஷயங்களை கேட்டு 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 உயர்ந்த வாழ்க்கை வாழாமல் வெறும்ன நாக்கை நீட்டி நாக்கை நாலு முறை நீட்டி இந்த சாப்பாடு இப்படி அந்த சாப்பாடு எப்படி என்று சொல்லி சாப்பாட்டு பிரியராக மட்டும் ஒருத்தர் வாழ்வான் என்று சொன்னால் அவன் செத்தா என்ன இருந்தா என்ன என்று வள்ளுவர் கேட்கின்றார். அப்படி என்றால் மனிதனாக பிறந்தவன் நிச்சயமாக தன்னுடைய ஞானத்தை வளர்த்து கொள்ள வேண்டும், கேள்வி ஞானத்தை வளர்த்து கொள்ள வேண்டும், நல்ல விஷயங்களை கேட்டு வாழ்க்கையை உயர்த்தி கொள்ள வேண்டும் சொல்லுகின்றார். சராசரியாக பார்க்குறோம், மாடுகள் கூட, ஆடுகள் கூட, பாம்பு கூட இசைக்கு மயங்குகிறது என்று நாம் அறிகின்றோம். அப்போது பிற ஜீவராசிகள் கூட கேட்டு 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 அதன் மூலம் உள்ளம் அமைதி பெறுகின்ற சொன்னால், மனிதனாக பிறந்த நாம் நல்ல விஷயங்களை, தெய்வீக விஷயங்களை, தெய்வீகமான சம்பத்தான விஷயங்களை, ஞானங்களை கேட்டு மனதில் உள்வாங்கி மனதை பக்குவப்படுத்தி வாழ்க்கையை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்றால் வாழ்ந்து என்ன பயன் என்று வள்ளுவர் கேட்கின்றார். ஆகவே நாம் நம்முடைய இயல்பான தெய்வீக நிலை அடைய வேண்டும், உயர் வாழ்க்கை அடைய வேண்டும், தேவருக்கு இணையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் சான்றோர்களுடைய நல்ல வார்த்தைகளை கேட்க வேண்டும். அதற்கு மனதை பழக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி உயர் விஷயங்களை கேட்டு கேட்டு வாழ்க்கையில் உயர்வோம். அதற்கு திருவள்ளுவர் துணை நிற்பார். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.